NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5-2 மாதம்தான். இந்த 2025 கார்த்திகை மாதம் 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025 கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பிற்பகுதியில் வந்து குருவின் பார்வை ராசிக்கு விலகினாலும் அதற்கப்புறம் ராசிநாதன் குருவின் பார்வையில் வந்துடுறார். ராசியும் ராசிநாதனும் வலிமையாக இருக்கிறனால அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை கூடக்கூடிய அமைப்பு கார்த்திகை மாதம் முழுவதுமே உண்டு. ராசிநாதன் இப்போது குருவின் பார்வையில் இருக்கிறார். திருப்பி உச்சம் என்கின்ற நிலைமை அடைவார். உண்மையிலே யோகாரங்க நீங்கள். அப்படிலாம் ஒரு 2-3 மாதத்துக்கு நல்ல டைம் தான் இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருப்பதால் எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கும். தைரியமாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எதுலேயும் ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி தைரியமாக இருப்பீங்க. லவ்வெல்லாம் வரப்போகுது. இப்போது லவ்வே வேணாம், நம்ம பாட்டில் வீட்டில் பார்க்குற ஆன பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அலுவலகத்திலேயோ வேறு இடங்கள்லையோ ஏன் இந்த பெண்ணை திருமணம் பண்ணா என்ன, ஏன் இந்த ஆணை திருமணம் பண்ணான்னு என்ற மாதிரியாக இளைய பருவத்தினருக்கு புதிதாக காதல் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கின்றன. ராசியும் ராசிநாதனும் சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தினால வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், விவசாயம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டையே பார்க்கிறார். ஆணுக்கு பெண்ணாலும் பெண்ணுக்கு ஆணாலும் உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பிற்பகுதி பார்த்திங்கன்னா ஒரே ட்ராவலாக இருக்கும். பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். மேற்கு நாடுகளுக்கு போக முடியும். சிலருக்கு இது வரைக்கும் கிடைக்காத விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அங்கே போய் படிக்கணும், அங்கே போய் வேலை செய்யணும், அங்கேயே வெளிநாட்டிலேயே போய் செட்டில் ஆகணும். ஏற்கனவே வெளிநாட்டில் தான் இருக்கேன், சிட்டிசன்ஷிப் கிடைக்கல, க்ரீன் கார்டு வரல, இந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் அதற்கான மூமெண்ட்டு இப்போது தான் அந்த அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகளும் உண்டு. பெரிய அளவில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இருக்காதுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அடுத்த வருஷம் 2026 கூட உங்களுக்கு யோக வருஷம்தான். பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு நன்மைகள், திருப்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் குடும்ப நல கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன், புருஷன் முன்னாடி கேஸு, வரதட்சணை கேஸு, அந்த கேஸ் இந்த கேஸ் போகுது, தெரியாதனமாக ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டுட்டேன், நான் தான் கொஞ்சம் கை நீட்டிட்டேன், நீங்கள் தானே கோவக்காரங்க, ஏதாவது ஒன்றில் பேசிட்டேன், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே அதிலிருந்து கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க.
எதையும் ஒரு மாதிரியாக சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய மாதமாகவே அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ட்ராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த ஸ்விக்கி சொமேட்டோ டெலிவரி பண்ணக்கூடிய இளைய பருவத்தினர், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க, தினம் தினசரி ஒரு சிற்றுண்டி விடுதி, ஒரு நடபாதையில் சின்ன சிற்றுண்டி கடை வச்சுருக்கிறேன், ஹோட்டல் வச்சுருக்கிறேன், தள்ளுவண்டி கடை வச்சுருக்கிறேன், இவங்க எல்லாருக்குமே அன்னாடம் உழைச்சா தான் காசு. இவங்க எல்லாருக்குமே உண்மையிலே இந்த மாதம் நல்லாயிருக்கும். வருமானங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காவல்துறை தொந்தரவு, அந்த துறை தொந்தரவு, இந்த துறை தொந்தரவு, அரசாங்க தொந்தரவு, இது எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ண முடிய அருமையான மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குதுங்க. எளியவர்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் வாழக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகத்திற்கு யோக மாதமான கார்த்திகை மாதம்.